ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
கோர்ட் நீங்க சொல்லி இப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, you arrest me and take me to court.
பண்ண ரெடியா இருக்கு.
பண்ணுங்க.
அதுக்கு எனக்கு
நீங்க என்னைய ஒரு நிமிஷம் நான் கேட்க விரும்பல. என்ன நீங்க ஒரு நிமிஷம், two options. என்ன எங்க போலீஸ் கோர்ட் ஆப்ஷன் 1. எவ்வளவு நேரம் கொடுக்குறேன் சார்? அரை மணி நேரமா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். எவ்வளவு நேரம் உங்களுக்கு வேணும் சார்? அந்த 24 ஹவர்ஸ், அந்த 24 ஹவர்ஸ் நீங்க பாருங்க, இதெல்லாம் பீப்புளோட லைஃப் நீங்க பத்தி வச்சிருக்கீங்க. உமன் போலீஸ் எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் சார்? எல்லாமே ஒரு லிமிட் தான் சார். எல்லாமே நீ யாராச்சும் ஒருத்தவங்க ப்ரீவியஸ் அஃபென்ஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்களா? யாராச்சும் ஒருத்தவங்க நான் ஆர்டர் பண்ணிருக்காங்களா சார்? தெரியாது இல்ல. நீங்க தப்பு பண்றீங்க சார், இது தப்பு இது சார். கோர்ட்ல இதை ஆர்கியூ பண்ணுவோம் சார். இந்த கேஸை நீங்க என்னை பண்ணி நீங்க கோர்ட்டுக்கு கூட்டு போங்க, ஆர்கியூ பண்ணுவோம். இது நீங்க பண்றதே இல்லீகல். டாஸ்மார்க்கே 5:30 மணிக்கு பூட்டுனதுக்கு அப்புறம் எப்படி நீங்க 6 மணி 6:30 மணிக்கு ஹோல்ட் பண்ணுவீங்க? எப்படி சார் ஹோல்ட் பண்ணுவீங்க?
சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் ப்ளீஸ்.
எப்படி சார்? எவ்வளவு என்ன சார் லான் ஆர்டர் பாத்துக்கலாம் சார். என்ன சார் லான் ஆர்டர் பாத்துக்கலாம் சார். லான் ஆர்டர் என் மேல தான் நான் பாத்துக்கிறேன் சார். சார் எல்லாமே அண்ணே, அமைதியா அமைதியா எல்லாம் பின்னாடி இருக்கிறேன், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். Give me some time. எவ்வளவு நேரம் சார் நீங்க கேட்கறீங்க சார்? எனக்கும் உங்க கமிஷனருக்கும் தனிப்பட்ட முறையில பிரச்சனை இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. நீ ஏன் அருண் have personal problem. அத வந்து இங்க வச்சு என் தொண்டர்களை வச்சு என்ன பழி வாங்குறீங்களா 11 மணி வரைக்கும்? இல்ல சார், நீங்க அநியாயம் சார். 11 மணி யார் சார் ஒர்க் சார்? நாங்கெல்லாம் ரெஸ்பான்சிபிள் பொசிஷன் இருக்கோம். நாங்க ஏதோ உங்க பிக் பாக்கெட் திருடுறது கிடையாது. உங்க இஷ்டத்துக்கு என்ன சட்டம்? உங்களுக்கு தனி சட்டமா? தமிழ்நாடு போலீஸ்க்கு தனி சட்டமா சார்? 6 மணிக்கு எங்க சார் ரைட் சொன்னீங்க? இல்லாட்டி ஒரு ஆப்ஷன் ரிமைண்ட் பண்ணுங்க, என்ன ரிமைண்ட் பண்ணுங்க. நீங்க ஒரே ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கு, ரிமைண்ட் பண்ணுங்க. எங்க நீங்க ரைட் சொன்னீங்க? உங்களுக்கு இல்ல தனி சட்டம் உங்களுக்கு இருக்கா தமிழ்நாட்டுல? அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்க,
நீ கொஞ்சம் சைட் வரீங்களா? நான் லைவ் போட்டுருக்கேன்.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, முன்னாடி போகாதீங்க. போலீஸ்ல நான் மட்டும் பேசுறேன், நீங்க யாரும் பேசாதீங்க. எல்லாம்
கொஞ்சம் வழி விட்டு கொடுங்க தம்பி.
எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
திமுக அரசு டாஸ்மாக் ஊழலை மறைப்பதற்காக மாநில தலைவரையும் மற்ற நிர்வாகிகளையும் ஆங்காங்கே கைது செய்து இப்பேற்பட்ட ஊழலை மறைப்பதற்காக
டாஸ்மாக் ஊழலை மறைப்பதற்காக மாநில தலைவரை கைது செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
காவல்துறையும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
உடனடியாக நீங்கள் இதற்கான ஆவணம் செய்து எல்லோருக்கும் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரி,
இந்த திராவிட மாடல் அரசு மகளிரையும் 6 மணிக்கு மேலே கைது செய்து வெளியே விடமாட்டேன் என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை தன்னிச்சையாக திமுக அரசும் காவல்துறையும் இங்கே ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மாநில தலைவருடன் மகளிரும் இங்கே இருந்து வெளியே அனுப்பாமல் காவல்துறை முடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இப்பேற்பட்ட ஒரு செயலை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்று
அந்த பேச்சுக்கே இடம் இல்லைன்ற
ஈஞ்சம்பாக்கம் கோபிநாத் கார்டன்.
அரெஸ்ட் பண்ணனா எஃப்ஐஆர் போடணும், அதையும் போட மாட்டோம். அவன் ஏசிடி செஞ்சு
உடனடியாக யாவருக்கும் பகிரவும். மாநில தலைவரை கைது செய்வதற்கான முயற்சி நடக்கிறது. ஈஞ்சம்பாக்கம் கோபிநாத் கார்டன். காவல்துறையின் அராஜகம் அத்துமீறி கொண்டிருக்கிறது. ரிமாண்ட், மாநில தலைவர் ரிமாண்ட் செய்வதற்கான நாம் என்ன திருடினோமா, கொள்ளையடித்தோமா, என்ன செய்தோம்? அவர்கள் செய்த அட்டூழியத்தை தட்டி கேட்பதற்காக நமது மாநில தலைவரை கைது செய்ய முயற்சிப்பதா? காவல்துறையின் அராஜகம். இது திமுக அரசின் அராஜகம். திமுக அரசின் கைக்கூலியாக காவல்துறை செயல்படுகிறது. உடனடியாக சகோதர சகோதரிகளை எல்லோருக்கும் பகிர்ந்து உடனடியாக திமுக அரசு அதை எதிர்கொள்ள முடியாமல் நமது மாநில தலைவர் இளஞ்சங்கம் அவர்களை ரிமாண்ட் செய்வதற்கு முயற்சி நடக்கிறது.
1000 கோடி ரூபாய் ஊழலை மறைப்பதற்கு இப்பேற்பட்ட சட்டத்தையும் மீறி மகளிரை இங்கே கைது செய்து 6 மணிக்கு மேலேயும் இங்கே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈஞ்சம்பாக்கம் கோபிநாத் கார்டன். உடனடியாக அனைவரும் இதற்கு பகிர்ந்து உடனடியாக ஆவணம் செய்ய வேண்டும். நம்முடைய வழக்கறிஞர்கள், முக்கியஸ்தர்கள் எல்லோரும் இதற்கான
பணம் தான் முக்கியம் என்று திமுக அரசுக்கு.
எல்லாத்தையும் ஹோம் செக்ரட்டரி வீட்டுக்கு வர சொல்லுங்க.
செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு 2000 பேர் ஹோம் செக்ரட்டரி ரைட்டிங் கம்ப்ளைண்ட் ஹோம் செக்ரட்டரி எல்லா தலைவர்களையும் எல்லாம் அவங்கவுங்க ரிலீஸ் ஆகணும்.
நன்றி, வணக்கம்.
ஹோம் செக்ரட்டரி மாநில தலைவர் பர்சனலி இந்த மாதிரி விட்டோம்னா நிறைய தவறாக போகும்.
சார், அரை மணி நேரம் வெயிட் பண்ணாதீங்க. டைமே உங்களுக்குலாம் கொடுத்துருக்காங்க. டைமே கொடுக்காம நம்ம வண்டி எடுத்து போயிட்டே இருக்கோம்.
இப்போ நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஹோம் செக்ரட்டரி வீட்டுக்கு வரணும். உங்களுடைய நீங்க பண்ண தவறுகள்லாம் டீட்டெயில் இல்லை இல்லை ரிலீஸ் பண்ணுறது தான் என்னோட ப்ரிவென்டிவ் கஸ்டடியே இல்லீகல், ப்ரிவென்டிவ் கஸ்டடியே இல்லீகல்ங்கிறது ஆர்கியூமெண்ட். நேராக ஹோம் செக்ரட்டரி வாங்க.
தம்பி கொஞ்சம் பகிர்ந்து வேகமா.
எவ்வளோ நேரம் ஆகுண்ணே?
நீங்க இது ஆயிட்டியா?
இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கை பர்சனல் லிபர்ட்டி வந்து போலீஸ் எடுத்துக்கிறாங்க.
கண்டுகொள்ளாத இந்த காவல்துறை ஊழல் செய்ததை தட்டி கேட்டதன் ஒரே காரணத்திற்காக 6 மணிக்கு மேலே ஆனாலும் சட்டத்தை காவல்துறையே திருத்தி எழுதி மகளிரையும் கைது செய்து விடமாட்டேன் என்று விடாப்பிடியாக இருக்கிறார்கள். திமுக செய்யும் ஊழலுக்கு காவல்துறைக்கு பங்கு இருப்பதாகவே கருதப்படுகிறது. இதே ஈசிஆர் சாலையில் கோடி கோடியாக கொள்ளையடித்து பங்களாக்களோடு வசதிகளோடு இருக்கும் திமுகவை கைது செய்ய துப்பில்லாத இந்த காவல்துறை இன்று அதே டாஸ்மார்க்கில் ஊழல் செய்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தி போராடிய மகளிரை கைது செய்ய மகளிரை அழைத்துக் கொண்டு வெகு கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையினர்.
அக்கா, ரெண்டு ஆப்ஷன். நான் வெளியே போவேன், 5 மினிட்ஸ் போலீஸ் டைம் கொடுக்கும். நம்ம நினைச்சு அவங்க அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுவோம். நம்ம ரிமாண்டுக்கு வந்து ஒத்துழைக்கணும். ப்ரிவென்டிவ் கஸ்டடிக்கு நம்ம யாரும் ஒத்துழைக்கணும். எல்லாம் அமைதியா இருங்க. அண்ணா, கூச்சல் குழப்பத்துல என்னை தவிர யாரும் பேசக்கூடாது. நான் ஒருத்த மட்டும் தான் பேசுவேன், சரிங்களா? எல்லாம் பின்னாடி இருக்கணும். இந்த பிரிவென்டிவ் அரெஸ்ட், இந்த கஸ்டடி அப்படிங்கிறது இல்லீகல். ஏன்னா 6 மணிக்கு மேல சட்டவிரோதமாக பெண்களை வச்சிருக்கிறாங்க. 6:51க்கு வந்து தான் சொன்னாங்க. பிரிவென்டிவ் அரெஸ்டுக்கான காரணம் அவங்க கொடுத்தது டாஸ்மாக்கை முற்றுகையிட போறீங்கன்னு. 5:30 மணிக்கே டாஸ்மாக் மூடினதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த காரணம் வேலிட் இல்லை.
ஆனால் இப்ப நாம அமைதியான அற போராட்டத்தின் வழியில நாம அவங்ககிட்ட என்ன சொல்ல போறோம்னா, எங்களை எடுத்துட்டு போய் நீங்க ரிமாண்ட் பண்ணுங்கன்னு கேட்க போறோம். நீங்க எல்லாத்தையும் நீங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புங்க. ஏன்னா இந்த பிரிவென்டிவ் கஸ்டடி is illegal, சரிங்களா? சோ காவல்துறைக்கு நம்மளை அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லா உரிமை இருக்கு. ஆனா எல்லாரும் காவல்துறை அரெஸ்ட் பண்ணும்போது முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கண்டிப்பா முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். காவல்துறை பண்ணும்போது புஷ் பண்றது, அதிகாரிகளை புஷ் பண்றது, தள்ளுறது எதுவுமே அமைதியான முறையில போறோம். அவங்களை தடுக்கிறதுக்கு சட்டப்படி அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. அவங்க தடுக்கணும்னா நம்மளை எடுத்துட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கூட நிறுத்தணும். ஆனால் நான் போவேன், சிங்கிள் லைன்ல நீங்க வரணும். யாருமே காவல்துறையை புஷ்ஷிங் புல்லிங் எதுவும் பண்ணக்கூடாது. மேஜிஸ்ட்ரேட் மட்டும் ரிமாண்ட் பண்ண போவாங்க. இந்த ஆர்குமெண்ட்டை மேஜிஸ்ட்ரேட்டை வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சொல்றத காவல்துறை கேட்பதற்கு தயாரா இல்லாதனால நம்ம கிட்ட வழி இல்லை. மேஜிஸ்ட்ரேட் ஒருவேளை நம்மளை ரிமாண்ட் பண்ணாம நம்ம ஆர்குமெண்ட் ஏத்துக்கிட்டு வெளியே விட்டுட்டாங்கன்னா ஹோம் செக்ரட்டரி வீட்டுக்கு போய் இன்னைக்கு நடந்ததை கம்ப்ளைண்ட் லெட்டர் நம்ம கொடுக்க போறோம். சரியான அமைதியான முறையில அறவழியில யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பண்ண போறோம். ஏன்னா இவங்க இன்னைக்கு சட்டத்தை மீறி ஒரு கட்சிக்காக அவங்க பண்ணிட்டாங்க. ரொம்ப தப்பு சார்.
சார் கொஞ்சம் தள்ளிக்கோ.
வீர வீர வீரவே வீர வீர வீரவே. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை,
பின்னாடி வாங்க.
மாநில தலைவர் அண்ணாமலை, வெற்றிவேல், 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 வீரவேல், வீரவேல், வெற்றி வெற்றி வெற்றிவேல், வெற்றி வெற்றி வெற்றிவேல், வீர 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 வீரவேல்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அடக்காதே, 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 தமிழகத்தின் குரலை அடக்காதே, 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 தமிழகத்தின் குரலை அடக்காதே.
வைங்க, பொறுமையா பேசிட்டு போறோம், ஒண்ணும் அவசரம் இல்லை.
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க. ஹலோ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தள்ளாதீங்க. மைக் டவுன் பண்ணுங்க.